ஸ்ரீ ஜெயநாதன் சிட்ஸ் என்றும் நாணயமானவர்களுக்கு மட்டும் ஐந்து லட்சம் சீட்டு முதல் ஐந்து கோடி சீட்டு வரை.
பிஜேபி யாருக்கு தெரியுமா பயப்படுறாங்க?
யாருக்கு ப்ரோ?
காங்கிரஸுக்கோ இல்ல திமுகவுக்கோ இல்ல திரிணாமுல் காங்கிரஸுக்கோ இல்ல ஆம் ஆத்மிக்கோ இல்ல வேற எந்த தலைவருக்கோ கிடையவே கிடையாது.
ம். ஆ.
அவங்க பயப்படுறது இலவசத்துக்கு தான். ஆஹா, மதத்தை தாண்டி இலவசங்கிறது வந்து வந்து மக்கள்கிட்ட கவரக்கூடிய விஷயமா இருக்கு, அதுக்கு நம்ம செக் வைக்கணும்னு தான் அவசர அவசரமா பிஜேபி பல்வேறு விஷயங்கள்ல வந்து காய் நகர்த்திட்டு இருக்காங்க.
ஆ. ஆ. ஆமா
அதுல வழக்கெல்லாம் போட்டு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா
இன்னைக்கு ஒரு முக்கியமான ட்விஸ்ட் நடந்திருக்கு. அது என்னங்கிறத நம்ம ஷோக்குள்ள போய் பேசிடலாமா?
ஆமா, யாரையோ பத்தி ரொம்ப புத்திசாலிங்கெல்லாம் நினைச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து சீஃப் ஜஸ்டிஸே கொந்தளிச்சு பேசியிருக்காரு.
ஆமா ஆமா.
அந்த பட்டத்தை வாங்கியது யார் அப்படிங்கிறத வந்து நம்ம உள்ள போய் பார்ப்போம்.
Welcome to the imperfect show, Sibi Chakravarthy.
நான் உங்கள் வெங்கடேஷ்.
டிஎம்கேல அந்த புத்திசாலி யாரு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி ஏடிஎம்கேல இரு புத்திசாலிகளை பத்தி நம்ம பேசணும்.
முன்னாடி பேசியே ஆகணும்.
ஆமா,
என்ன ப்ரோ இன்னைக்கு வழக்கு வருதுன்னாங்களே, என்னாச்சு?
நேத்தே ஆக்சுவலி வழக்கு வருதில்ல எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ஆ
வழக்கு இன்னைக்கு ஒத்தி வச்சாங்க. இப்ப இன்னையிலிருந்து வியாழக்கிழமை ஒத்தி வச்சுட்டாங்க.
ஏன்?
ஓபிஎஸ் வந்து தனி நீதிபதி கிட்ட எப்படியோ தீர்ப்பு வாங்கிட்டாரு.
ஆ
அதை எதிர்த்து எடப்பாடி பழனிசாமி மேல்முறையீடு செஞ்சாரு. இப்ப இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு வந்து விசாரிக்கிறாங்க.
ம்
எம் துரைசாமி சுந்தரமோகன் அமர்வு. நேத்து விசாரணைக்கு வந்தப்பயே எடப்பாடி பழனிசாமி வழக்கறிஞர் வந்து விஜய் நாராயணன் எப்பயுமே தனி நீதிபதியோடைய சான்றிதழ் தேவையா, அடுத்த இரு நீதிபதிகள் விசாரிக்கணும்னா அந்த சான்றிதழ் இல்லாம நீங்க விசாரிக்கணுங்க அப்படின்னு கோரிக்கையெல்லாம் வச்சாங்க நான் நேத்து.
ஓஹோ. ஆஹா.
சரி ஓகேப்பா நாளைக்கு விசாரிக்கணும் போன நீதிபதிகளும் இறங்கி வந்துட்டாங்க.
சரி,
பட் இன்னைக்கு வந்து ஓபிஎஸ் வழக்கறிஞர் தான் போய் நடுவில் கட்டாயப்பட்டது.
குரு கிருஷ்ணகுமார் அப்படிங்கிற ஓபிஎஸ் தரப்புடைய மூத்த வழக்கறிஞர் அவர் கொஞ்சம் ப்ரிப்பரேஷன் கொஞ்சம் டைம் வேணுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டைம் கேட்டதுனால ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதி, அதாவது வர வியாழக்கிழமைக்கு வந்து வழக்கு ஒத்தி வச்சுட்டாங்க.
ஆமா ம்
இது எப்படின்னா இருக்கு, இந்த புலி வருது புலி வருது புலி வருதுன்ற மாதிரி இன்னைக்கு வருது நாளைக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க.
ஆமா,
நமக்கு என்னைக்குதான் பரபரப்பு கிடைக்கும், அன்னைக்குதான் வந்து நல்ல ஒரு ஷோ பயங்கரமா இருக்கும் அப்படிலாம் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சீக்கிரத்துல நீங்க வெளியே சொல்லக்கூடாது. வியாழக்கிழமை வந்து எதிர்பார்க்கலாம் அந்த வழக்கு விசாரணைய.
மறந்துடுங்க. ஆ கரெக்டு.
ஆனா எடப்பாடி பழனிசாமி பல்வேறு வியூகங்கள் வந்து வகுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
வியூகம் எடப்பாடி பழனிசாமி வகுத்தாலுமே ஏடிஎம்கே வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறது யாருன்னா மேல இருந்து தான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
எல்லாம் மேல இருக்கவன் பார்த்துப்பான் அப்படின்றதா.
அதுதான் என்னன்னா டெல்லி என்ன நினைக்குதுன்னா ஓபிஎஸ் கிட்ட அதிமுக ஒப்படைக்கணும், ஒப்படைச்சிட்டு சசிகலாவே அவங்க கூட வந்து சேர்க்கணும்.
ம்
இதுதான் வந்து முதல் பாயிண்ட்.
ஓகே.
ரெண்டாவது வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து தனிமைப்படுத்தணுங்கிற முயற்சியில மும்முரமா இருக்கான் டெல்லி. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ஏடிஎம்கே வந்து டேக் ஓவர் பண்ணிட்டாருன்னா நிச்சயம் பிஜேபியில் இருக்கிற அந்த கூட்டணியை துண்டிச்சிருவாரு.
ஆஹா. ம் துணிச்சிருவாரு.
துண்டிச்சு இருந்தாருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நம்ம வந்து தமிழ்நாட்டுல ஒரு சீட்டு ஜெயிக்கிறதே பெரிய கஷ்டமா போயிடும்.
ம் ஆமா.
அதனால ஏடிஎம்கேயோட வாக்கு வங்கி நமக்கு தேவை. அதுக்கு எடப்பாடிங்கிற தலைமை இருக்கக்கூடாதுங்கிறதான் டெல்லியோட எண்ணமா இருக்கு.
ஆஹா.
அதுக்கு நம்ம நம்ம நினைச்சதெல்லாம் சாதிக்கணும்னா ஓபிஎஸ் மாதிரி ஒரு நபர் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆக்சுவலி எடப்பாடியுமே வந்து குனிஞ்சிட்டு தான் இருந்தாரு.
ஆ. ஆ.
ஒண்ணு அதனால மாவீரன் எல்லாம் பட்டம் சூ-, சூட்ட முடியாது எடப்பாடி பழனிசாமிக்கு.
ஆமா, ஏதோ திடீர்னு அவருக்கு ஏதோ ஒரு ஞான உதயம் பிறந்து.
என்னன்னா ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்களாம் பிரதர்.
ம்.
டெல்லி போனப்ப மோடியும் சந்திக்கல, அமித்ஷாவும் சந்திக்கல, அதுக்கப்புறம் அண்ணாமலை வந்து கொங்கு பில்டிங் மட்டும் நான் தான், இதெல்லாம் பல்வேறு விஷயங்கள் வந்து ரொம்ப வந்து உஷ்ணப்படுத்தி இருக்கு எடப்பாடி பழனிசாமியை.
ஆஹா. ஓஹோஹோ.
எடப்பாடியை தாண்டி அவருடைய சகாக்கள் இருக்காங்கல்ல, அமைச்சர் பெருமக்கள், முன்னாள் அமைச்சர் பெருமக்கள், அவங்க எல்லாருமே அண்ணே நீங்க எல்லாம் ஓவர் வெயிட் தெரியுமில்லண்ணே, உசுபேத்தி உசுபேத்தி அவர் லீடராகவே நினைக்க ஆரம்பிச்சுட்டாரு.
ஆமா. ஆ. இப்போ இப்ப அவன் பேக்கெட் கிழிச்சு பாரு பாரு அப்படின்ற மாதிரி உசுப்பேத்தி.
ஜீவா கைய முறுக்குவான் பாருங்கிற மாதிரி அந்த மாதிரி கூட இருக்கிற எல்லாரும் உசுபேத்தி விட்டோடனே தன்னோட லீ-, லீடராக நினைக்க ஆரம்பிச்சு விட்டாரு எடப்பாடி பழனிசாமி.
ஆ, அந்த மாதிரி உசுப்பேத்தி விட்டாங்க. ம், எடப்பாடி பழனி. ஆஹா.
ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த இதை மட்டும் தாண்டி நின்னுட்டாருன்னா நீடிச்சு நிலைப்பார் எடப்பாடி பழனிசாமி ஏடிஎம்கேல இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ஓஹோ, தாண்டிடுவாரா?
பார்ப்போம். இன்னொன்னு என்னன்னா, பிஜேபி கூட கூட்டணி வைக்கணுங்கிற இன்னொரு பிளான் இருக்கு.
ம். ம்.
அமமுகவையும் கூட்டணியில சேர்த்துக்கணுங்கிற ஒரு பிளானும் இருக்கு பிஜேபி கிட்ட.
ஓஹோஹோ.
அதை தாண்டி பிஎம்கே, டிஎம்டிகே, புதிய தமிழகம் இவங்க எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணுங்கிறது தான் பிஜேபியோட எண்ணம்.
ம்.
இதுல எப்படி அமமுக வந்துச்சுன்னா, இந்த இரட்டை இலை அது லஞ்சம் கொடுத்த வழக்குல பீகார் சிறை சிறையிலேயே தினகரன் வந்து இருந்தாரு.
ஓகே. ம். ஆமா.
இப்ப வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சிருக்காங்க, அதுல தினகரன் பேரே கிடையாது.
ஆமா.
டெல்லியோட ஆசீர்வாதம் இல்லாம இதெல்லாம் நடந்திருக்கவே நடந்திருக்காது.
ஆஹா. அது எப்படி நடக்கும்?
அத அதனால வந்து கூட்டி கழிச்சு பார்த்தா ஓபிஎஸ் கையில போற மாதிரி சூழல் வந்து டெல்லி நினைக்குதுங்கிறாங்க.
டெல்லிக்கு நினைக்குது.
ஆனா வந்து இங்க வந்து அவருக்கு எடப்பாடி டெல்லி எப்படி நடக்குதுன்னா, டிஎம்கே மட்டும் சும்மா இருக்குமா?
ம். ஆ.
அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த கொடநாடு வழக்கா திருப்பி திருப்பி தூசி தூக்கிக்கிட்டே இருக்காங்க. ம்.
ஆமா, அதுக்கு வந்து ஓபிஎஸ் தரப்புல இருந்தே வந்து ஆதரவலான்னு சொல்றாங்களே.
ம்.
இவர் புகழேந்தி இருக்காருல்ல, பெங்களூர் புகழேந்தி, அவரை கட்சியை விட்டு நீக்கினது ஓபிஎஸும் இபிஎஸும் சேர்ந்து.
ஆமா.
இப்ப அவர் என்ன பண்றாருன்னா ஓபிஎஸோட ஆதரவாளரா மாறி பயங்கரமா வந்து ஓபிஎஸ் சப்போர்ட்டா பேசிட்டு இருக்காரு.
ஆமா. ம். ம்.
இபிஎஸ் ஒரு பச்சோந்தி, ஓபிஎஸ் நிறம் மாறாதவர், இப்படிலாம் வந்து எதுகை மோனையா வந்து பேசிட்டு பயங்கர ஆதரவு சொல்லிட்டு இருக்காரு.
ம். ஓ. ம்.
நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா டெண்டர் வந்து முறைகேடா கொடுத்திருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
ம்.
எப்ப இவர் அதே கட்சியில இருந்தப்ப.
ம்.
அந்த வழக்குல வந்து எடப்பாடி உள்ள போறது உறுதி. கொடநாடு வழக்கை வந்து விரைந்து விசாரிக்கணும், திமுக அரசுட்டு நான் கோரிக்கை வைக்கிறேன், அது ரிலேட்டடா நான் போராட்டம் நடத்த கூட நாங்க தயார் அப்படின்னு சொல்லிட்டு கொதிச்செழுந்திருக்காரு புகழேந்தி.
ம். ஓகே, விட்டா வந்து ஸ்டாலின் வீட்டு முன்னாடி, தலைமைச் செயலகத்துக்கு முன்னாடி கூட அங்கப்பிரவேசம் பண்ணுவார் போல இருக்கு புகழேந்தி.
ஆமா. ஆமா, அவரை கட்சியில சேர்த்தாங்களா இல்லையா இன்னும்?
அவர் என்னன்னா பிரதர், எதுக்காக கட்சி விட்டு தூக்குனாங்கன்னா ரிமைண்ட் பண்ணிடலாம் அதை.
ம். ம்.
ஓபிஎஸ் இபிஎஸ் அன்புமணி வந்து ஒரு விஷயம் சொன்னாரு, அதை எதிர்த்து பேசினாரு புகழேந்தி. உடனே நீ அன்புமணி எதிர்த்து பேசுறதுக்கு நீ யார் கட்சியில கிளம்பு அப்படின்ட்டாங்க.
புகழேந்தி. இப்ப இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு.
பாவம் அவரு.
சரி, ஸ்டாலின் எதுக்கு எல்லா எம்எல்ஏக்களும் கடிதம் எழுதிக்கிட்டு இருக்காரு?
ம். ஆமாண்ணே, அது ஒண்ணும் இல்ல. இந்த உங்கள் தொகுதியில் முதல்வர் அப்படின்ற ஸ்டாலின் அப்படின்னு அந்த திட்டம் இருக்குல்ல, அதன்படி ஒவ்வொரு எம்எல்ஏக்களும் ஒரு கடிதம் எழுதுறாரு.
ம்.
என்னன்னா, உங்க தொகுதியில ரொம்ப வருஷமா வந்து முடிக்கப்படாம இருக்கிற ஒரு டாப் டென் பிரச்சனைகளை எடுத்து எனக்கு வந்து கடிதமா எழுதி விலாவர டீட்டெயிலாக அனுப்புங்க.
ம்.
அதன் மேல உடனடியா நம்ம வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வேலைகளை பார்ப்போம்.
ம்.
இதன் மூலமா நிறைய பிரச்சனைகள் தீர்க்கப்படும். சமூக பொருளாதார பிரச்சனைகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க, இந்த பிரச்சனைகளை தீர்த்து வச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடிதங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு.
ம். ஓ, உடனடி நடவடிக்கை எடுக்கப்படுமா?
ஆ.
சிஎம்ஏ ஒரு நாடோடி சமூக வீட்டுக்கு போய் டீ எல்லாம் குடிச்சு உடனே நடவடிக்கை எடுக்கணும், எடுக்கணும்னாரு.
ஆமா.
அதே எட்டு மாசம் பத்து மாசம் கழிச்சு அந்த மாதிரி மீடியா கிட்ட வந்ததுக்கு பிறகுதான் நடவடிக்கை எடுத்தாங்க.
ம்.
இப்ப இது வேற கடிதம் வேற எழுத எழுதியிருக்காரா, பாப்பா என்ன நடவடிக்கைன்ட்டு.
அதேதான். ம்.
அதே மாதிரி இன்னொரு அம்மா வைரல் ஆனாங்க பிரதர், ஒரு பாட்டி, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாருக்குமே.
ஆமா. ஆஹா, நீங்க எந்த பாட்டி சொல்றீங்கன்னு எனக்கு தெரியும், ஞாபகம் வருது, சொல்லுங்க டீட்டெயிலா.
வேலம்மாள் பாட்டி கன்னியாகுமரியில இருக்காங்க.
ஆ.
அந்த பொங்கல் தொகுப்புலாம் வாங்கிட்டு அப்படியே சிரிச்ச முகமா இருப்பாங்க அந்த பாட்டி.
ம். இன்னும் ஒரு தெய்வீக சிறுப்பையா அப்படின்னு இருந்துச்சு.
ஆமா, அதை வச்சு உடன்பிறப்புக்கெல்லாம் பயங்கரமா ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஆ. ம்.
அப்ப அந்த பாட்டி எனக்கு ஒரு வீடு வேணுங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. முதலமைச்சர் உத்தரவுலாம் கொடுத்திருந்தாரு, வாக்குறுதி எல்லாம் கொடுத்திருந்தாரு.
ம். ம்.
ஆனா அந்த பாட்டியும் கடைசியில் மீடியா கிட்ட தான் வந்தாங்க.
ஆ.
உத்தரவு எல்லாம் கொடுத்தாங்க, சத்தியெல்லாம் பண்ணாங்க, நான் வீடு கொடுக்கலன்னு. அந்த நியூஸ் திருப்பி வெளியே வந்த உடனே இப்ப அவசர அவசரமா வீடு கொடுக்குறாங்க.
அது இவங்க மக்களுக்கு பயப்படுறாங்களோ இல்லையோ, சோசியல் மீடியால வந்துருச்சுன்னா பயப்படுறாங்க.
சோசியல் மீடியால மீடியால தான் பயப்படுறாங்க, முக்கியமா நமதம்மாக்கு பயப்படுறாங்க பிரதர்.
ஆ. ஆஹா.
நமதம்மால உடனே பிடிச்சி போட்டா அடுத்த நாள் வந்து அது சரி பண்ணக்கூடிய இது இருக்கு.
ஆஹா.
நமதம்மாவே கண்டென்ட் இல்லாம ஏதாவது ஆட்சியில சரியில்லைன்னா எங்களுக்கு கண்டென்ட் கொடுங்க, கண்டென்ட் கொடுங்க, நாங்க பப்ளிஷ் பண்றோங்கன்னு அவங்களுமே ஆர்வமா இருக்காங்க.
ம். அது நமக்கு வசதியா போச்சுன்னு இவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்களா?
அதனால அதேதான் அதேதான்.
ஆ.
ஆனா உடனே நடவடிக்கை தேவை. இல்லாட்டி வந்து சிஎம்ஏ சொன்னாலுமே செயல்படுத்தலை அப்படின்னா வந்து ஆட்சிக்கு தான் மிகப்பெரிய பிரச்சனை.
பிரச்சனை. அதான் இப்ப அந்த பாட்டிக்கு வீடு கிடைச்சிருச்சு.
அதேதான்.
ஆமா, அதே அந்த புன்சிரிப்போடயே வந்து அவங்க அந்த வீட்டை வாங்கி ஒரு நன்றியும் சொல்லியிருக்காங்களாம்.
ஆமா, நிச்சயமா. அது காரணம் ஒரு புகைப்படக்காரர் தான். அந்த ஒரு போட்டோ எடுத்து எவ்வளவு வைரல் ஆகி இப்போ ஒரு பாட்டி வீடு கிடைக்கிற அளவுக்கு இருக்குல்ல, அதுக்கு நிச்சயம் அந்த போட்டோகிராஃபரை பாராட்டியே ஆகணும்.
ஆமா ப்ரோ, கரெக்ட். ம். கண்டிப்பா ப்ரோ.
எவ்வளவு பாராட்டினாலுமே தகும். சரி பிரதர், இன்னொரு பக்கம் வருவோம்.
ம்.
ரஜினி கட்சி ஆரம்பிச்ச உடனே பிஜேபியில அறிவுசார் தலைவரா இருந்த அர்ஜுனமூர்த்தி வந்து ரஜினி பக்கம் போனாரு.
ம். ஆமா.
ரஜினி வந்து என்னுடைய ரைட் ஹேண்ட் மாதிரி தான் அர்ஜுனமூர்த்தி இன்ட்ரடியூஸ்லாம் பண்ணி வச்சாரு.
ம்.
அப்புறம் ரஜினி அரசியலுக்கே வரல.
ம்.
அர்ஜுனமூர்த்தி தனியா போய் ஒரு கட்சியெல்லாம் வந்து ஆரம்பிச்சிருந்தாரு.
ஆமா.
என்ன நினைச்சா எது நினைச்சாரோ தெரியல, இன்னைக்கு திடீர்னு பிஜேபியிலே போய் ஜாயின் பண்ணிட்டாரு. நேற்று போய் ஜாயின் பண்ணியிருக்காரு.
மீ- மீண்டும் தாய் கழகம் வந்தாரா?
அதேதான் தாய்க்கிழக்கத்தே போய் ஜாயின் பண்ணிட்டாரு.
ஆ.
அண்ணாமலை முன்னணியில கார்டெல்லாம் வாங்கிட்டாரு.
ம்.
பட் மனுஷனுக்கு எந்த பொறுப்பும் தரல போல இருக்கு அண்ணாமலை. போய் போக போக தருவாங்கன்னு எதிர்பார்க்கறாங்களாம் அவருடைய ஆதரவாளர்கள்.
ம்ஹும். ம்.
ஆனா அர்ஜுனமூர்த்தி ஆரம்பிச்ச கட்சி நிலைமை என்னாச்சுன்னு தெரியவே இல்லை.
அதானே.
அதை பத்தி எங்கேயுமே சொன்ன மாதிரி தெரியல.
இது ரஜினி எப்படி இவர் விட்டு போனாரோ அவரை அவங்களுடைய கட்சி தொண்டர்களும் விட்டு வந்துட்டாரு.
ரஜினி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் அங்கேயே வந்து போயிருக்காராம். இப்ப அர்ஜுனமூர்த்தி வந்து டெல்லி வேற போயிருக்காரு.
ஓஹோ.
நாளைக்கு ஒரு இதுல ஃபங்க்ஷன்ல சிஎம் பிஎம் போறாராம், இவரும் போறாராம்.
ஆ.
நேற்று தான் போய் ஜாயின் பண்ணியிருக்காரு.
ஓஹோ. ம்.
இதெல்லாம் முடிச்சு போட்டு பார்க்கணும்.
ப்ரோ, இன்னும் போன வாரம் என்னன்னா ரஜினி போய் ஆளுநரை சந்திக்கிறாரு.
ஓகே, ஆமா,
இந்த வாரம் வந்து இவர் அர்ஜுனமூர்த்தி பிஜேபியில சேர்றாரு. அதுக்கு முன்னாடி வாரம் வந்து தமிழருவி மணியன் திரும்பி அரசியலுக்கு வரேங்கிறாரு.
நான் ம்
இதெல்லாம் இங்கே கனெக்ட் பண்ண மாதிரி எனக்கு தோணுது ப்ரோ.
இது எல்லாமே ஆன்மீக அரசியல் தான் ப்ரோ. அது
அப்படி வருது ஆன்மீக அரசியல். ம் ஓகே.
ஆன்மீக அரசியல் தான்.
ம் ப்ரோ, இந்த கள்ளக்குறிச்சி மாணவி உயிரிழப்பு, அதன் தொட தொடர்ச்சியா நடந்த அந்த பள்ளியை வந்து தீ வச்சு கொளுத்துனது, இந்த விஷயங்கள்லாம் நடந்துச்சு இல்லையா? இப்போ வந்து என்னன்னா அதுல ஒரு முக்கியமான ட்விஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க ப்ரோ. என்னன்னா அந்த மாணவியோட தோழிகள் இரண்டு பேர் வந்து நேற்று விழுப்புரம் நீதிமன்றத்துல தனி ஒரு அறையில வந்து ஆஜராகி அவங்க வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்காங்களாம்.
ம் ம்
அந்த வாக்குமூலத்துல இருந்து ஏதாவது விஷயம் தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரகசியமா வந்து அதை பாதுகாத்து வச்சிருக்காங்களாம்.
ம்
அதே நேரம் அவங்களுடைய அந்த அட்டாப்சி ரிப்போர்ட், போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் நடந்துச்சு இல்லையா? ஃபர்ஸ்ட் ஒரு தடவை பண்ணாங்க, ரெண்டாவது தடவை பண்ணாங்க. ரெண்டு ரிப்போர்ட்டையும் வந்து நம்ம ஜிப்மர் மருத்துவமனையை ஆய்வு செஞ்சு அதை வந்து நீதிமன்றத்திலையும் தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இரண்டு பாயிண்ட்டையும் வச்சுட்டு அதுல இருந்து என்ன முடிவு வருது அப்படின்ற சொல்லிட்டு ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சிபிசிஐடி தொடர்ந்து வந்து விசாரணையை கண்டினியூ பண்ணிட்டே இருக்காங்க. யார் யாருக்கு இதுல தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணோட ஊர்ல வரைக்கும் போய் உறவினர்கள் எல்லார்கிட்டயுமே விசாரணை பண்ணிட்டு இருக்காங்களாம். ஸோ இப்போ அந்த விஷயத்துல வந்து இது ரொம்ப முக்கியமான விஷயமா கவனிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு ப்ரோ.
ஓகே, ஆமா. இந்த சூழல்ல அந்த பெண்ணினுடைய அம்மா என்ன சொல்றாங்கன்னா, அந்த விசாரிச்ச அந்த ரெண்டு பெண்கள் யாருன்னு என்கிட்ட சொல்லணும், ஏன்னா என்னுடைய மகளுடைய தோழிகள் யாருன்னு எனக்கு தான் நல்லா தெரியும், நிர்வாகம் வேற ஆளை யாராவது கூட்டிட்டு வந்து வச்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு சார்பா அந்த பொண்ணுங்க பேசிட்டாங்கன்னா எங்களுக்கு தெரியாம போயிடக்கூடாது அப்படின்ட்டு இருக்காங்க.
ம் ம் ஆ ஆ
அவங்க நடைபயணம் வேற, என் பெண் இறந்ததுக்காக நீதி கேட்டு நடைபயணம் வேற மேற்கொள்ள போறதா வந்து சொல்லியிருக்காங்க.
ம் ஆமா, முதலமைச்சர் ஸ்டாலின்ட்ட வந்து மனு கொடுக்க போறாங்களாம், நியாயமான ஒரு நடவடிக்கை எடுத்து கொடுங்க, கரெக்டா தண்டனை கொடுங்க அப்படின்ட்டு.
ஆமா, சிஎம் வந்து போன்லயும் பேசியிருக்காரு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழியுமே நேர்ல போய் வந்து வாக்குறுதி எல்லாம் கொடுத்துட்டு வந்தாரு, எந்த குமரா இருந்தாலும் விட மாட்டோம்னு சொல்லிட்டு.
ம் ம்
ஓகே, இந்த சிபிசிஐடி விசாரணையில தான் என்ன நடந்திருக்கிறத தெளிவா தெரியும்.
ஆமா ப்ரோ. ம் ஆ அப்படியே கொஞ்சம் வடக்குல போகுமா?
மேல போவோம் ப்ரோ. ம்
இந்த பில்கிஸ் பானோ அப்படின்ற ஒரு இஸ்லாமிய பெண்ணுடைய அந்த வழக்கு ரொம்ப கொடூரமான வழக்கு ப்ரோ. நமக்கு அவங்கள வந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சு குஜராத் கோத்ரா கலவரத்தின் அந்த தொடர்ச்சியா அவங்களுடைய குழந்தைய கொன்னு அந்த குடும்பத்துல இருக்கிற ஏழு பேரையும் கொலை பண்ண ஒரு பதினோரு பேருக்கு வந்து தண்டனை கொடுக்குறாங்க, ஆயுள் தண்டனை.
ம் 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 ம்
ஆயுள் தண்டனை கம்மின்றதுதான் வந்து எல்லாரும் சொன்ன கருத்தா இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த ஆயுள் தண்டனையிலையும் பதினாலு வருஷம் அவங்க கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அதனால இந்த அம்ரித் கி அந்த சுதந்திர தினத்தை எழுபத்தஞ்சாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு அவங்களை விடுவிக்கிறோம்னு சொல்லிட்டு குஜராத் அரசு ஒரு முடிவு எடுத்து ரிலீஸ் பண்ணாங்க இல்லையா?
ம்
அது எப்படி நீங்க ரிலீஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வந்து வழக்கு வந்து இப்போ உச்சநீதிமன்றத்துல வந்து தொடுத்திருக்காங்க.
ம்
மூன்று பெண்கள் சேர்ந்து, ஒருத்தவங்க வந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியால இருந்து ஒருத்தங்க, ஒரு ஜேர்னலிஸ்ட் ஒருத்தங்க, ஒரு ப்ரொஃபஸர் ஒருத்தங்க செஞ்சிருக்காங்க.
ம்
அதே மாதிரி மஹுவா மொய்த்ரா வெஸ்ட் பெங்காலோட எம்பி அவங்களும் வந்து எதிர்த்து வந்து மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. அந்த பில்கிஸ் பானு மற்றும் அவங்க குடும்பத்துக்கு சரியான நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய கோரிக்கையா இருந்துட்டு இருக்கு. இப்போ இந்த இடத்துல ஒன்னே ஒண்ணு ப்ரோ, என்னன்னா நம்ம இதுல வந்து ஆயுள் தண்டனைனா பதினாலு வருஷம் தான் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. ஆக்சுவலி அது கிடையாது.
ம். ம்.
பதினாலு வருஷம் அப்படிங்கிறது அவங்க மேல ஒரு நன்மதிப்பின் பேர்ல நீங்க ரிலீஸ் பண்றதுக்கான ஒரு குறிப்பிட்ட ஆ ஆமா பதினாலு வருஷம் கம்ப்ளீட் பண்ணியிருந்தா நீங்க நடவடிக்கை எடுக்கலாம்.
கால அளவுதான். ம்.
ஆனா அவங்க கடைசி ஆயுசு இருக்கிற வரைக்கும் சிறையில இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஆயுள் தண்டனை.
ஆயுள் தண்டனை.
ஸோ இப்போ அது இவங்க வந்து பதினாலு வருஷத்துலயே வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்றதுனால அதை எதிர்த்து இவங்க வந்து மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க.
ம். பாருங்க, அன்னைக்கு அதே எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தினத்தன்னைக்கு தான் பெண்களுடைய முன்னேற்றத்தை பத்தி பிரதமர் மோடி வந்து பேசிக்கிட்டு இருக்காரு.
ம் எஸ்
ஒரு பெண்ணை வந்து கொண்டிருக்காங்க, குழந்தைய வந்து கொண்டிருக்காங்க. அன்னைக்கே வந்து ரிலீஸ் பண்ணிருக்கு குஜராத் அரசு. குஜராத்ல யார் ஆள்றா? பிஜேபி ஆள்ற ஒரு மாநிலமா இருக்கு, ரிலீஸ் பண்றாங்க.
ம் கரெக்டு.
ராகுல் காந்தி வந்து தொடர்ந்து கேள்வி கேட்டுட்டு தான் இருந்தாரு, பதில் சொல்லவே இல்லை. உச்சநீதிமன்றம் போயிருக்காங்கல்ல, உச்சநீதிமன்றத்துல பதில் சொல்லிதான் ஆகணும் பிஜேபியை சேர்ந்தவங்க.
ஆமா கரெக்ட்.
ராகுல் காந்தி இன்னொன்னு வேற சொல்றாரு, குஜராத்ல இருந்துதான் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே போதை சப்ளை ஆகுது போல இருக்கு, ஆனா அதை பத்தி வாயே திறக்க மாட்டேங்கிறாரு பிரதமர் மோடி, பதில் சொல்லணும், இதுதான் குஜராத் மாடலான்னு அவரும் வந்து கேட்கிறாரு.
ஆ ம் ஆமா ப்ரோ, அடுத்தடுத்து இந்த போதை கன்சைன்மெண்ட் சிக்கிக்கிட்டே இருக்கு.
எவ்வளவு சிக்கிறதே எவ்வளவுனா சிக்காம எவ்வளவு அங்க டிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்கும், அதை நினைச்சு பாக்குற.
ஆ ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடிங்கிறாங்க ஒண்ணு ஒண்ணும்.
ஆமா, ஒண்ணு பத்து கோடி அஞ்சு கோடி எல்லாம் கிடையவே கிடையாது, எல்லாமே ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி தான் இருக்கு. அங்க டெண்டர் எடுத்து வச்சிருக்கிற யாருன்னு பாக்குறப்ப அதான் எடுத்து வச்சிருக்காரு.
ம் ஆமா
எந்த ஆட்சி நடக்குதுன்னு பாக்குறப்ப பிஜேபி ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அவ மோடி சொல்லணுமா இல்லையா? அவர் தானே சிஎம்மா இருந்து இப்ப பிஎம் ஆயிருக்காரு.
ஆ கரெக்டு.
குஜராத் மாடல்ங்கிற ஒரு இதை காட்டி தானே ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயிச்சு எட்டு வருஷமா அவருடைய ஆட்சி முடிச்சிருக்காரு பிஎம் ஆக.
ம் கரெக்டு.
பதில் சொல்லி தானே ஆகணும். ம்.
என்ன பதிலும் காணுமே.
உச்ச நீதிமன்றத்துல இன்னைக்கு இன்னொரு வழக்கு, அந்த இலவசங்கிறது ஆல்ரெடி முன்னாடி சொன்ன மாதிரி தான் பிஜேபி வந்து காங்கிரஸ் வந்து பலவீனமா இருக்கிறத அவங்க சாதகமா பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க.
ம் ம்
எதிர்கட்சிகளை எப்படி உடைக்கணுங்கிற ஸ்ட்ராட்டஜிக்ஸும் பிஜேபி கையில இருக்கு. இப்ப அவங்க ஒரே ஒரு விஷயத்துக்கு பயப்படுறாங்க, இலவசத்துக்கு மட்டும் தான் பயப்படுறாங்க.
ம்
மதம்னு நம்ம ஒரு விஷயத்த நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், அதை தாண்டி ஒரு விஷயத்துக்கு மக்கள் கவர்றாங்கன்னா இலவசங்கிறத நோக்கி தான் போறாங்க அவங்க.
ம் போறாங்க.
இப்ப எல்லா மாநிலங்களையும் இலவசம் அறிவிச்சு விட்டாங்கன்னா நம்ம கதி அதோ கதி தான்.
ம்
அதனாலதான் இலங்கை மாதிரி மாறிடும்.
ஆ
இலங்கை இந்தியால வந்து இலவசம் கொடுத்துக்கிட்டு இருந்தா பூண்டி ஆயிடுவோம், சாப்பாடு கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி உச்ச நீதிமன்றத்துல வழக்கே போட்டுதாங்க.
ம் என்ன
அந்த வழக்கு இன்னைக்கு விசாரணைக்கு வந்திருக்கு.
ஆமா ப்ரோ, அந்த வழக்கு விசாரணையில தான் நம்ம புத்திசாலி மேட்ரு என்னன்னா திமுக சார்புல போய் அதுக்கு வந்து எதிர்த்து வந்து மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க.
ஆமா ஆமா, நாங்களும் வரோம் அந்த வழக்குல அப்படின்லாம் போயிருக்காங்க.
அவங்களுடைய சப்மிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க திமுக தரப்புல. ஆமா, அப்ப நம்ம இவரு சீஃப் ஜஸ்டிஸ் ரமணா அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, வாங்க தம்பி உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தோம், என்ன அந்த பக்கம் டிவியில பேச்செல்லாம் வேற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யாரு நிதியமைச்சர் பிடிஆருக்கு வராரு.
ம், பிடிஆர்.
அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இலவசங்கள் பத்தி நீ உச்சநீதிமன்றம் என்ன முடிவெடுக்கிறது, உச்சநீதிமன்றத்துக்கு அதுக்கான அதிகாரமே இல்லை, இது வந்து ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க ஒரு முடிவு பண்ண வேண்டிய விஷயம், அது எப்படி உச்சநீதிமன்றம் சொல்ல முடியும், இவங்க வழக்கு அங்க போனதே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காப்புல.
ம். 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 ம்.
இதை வந்து அங்க நோட் பண்ணிட்டாரு போல இருக்கு.
பார்த்திருப்பாருல்ல அவரு, இந்தியா முழுவதும் வைரல் ஆச்சுல இப்படி உட்கார்ந்து பேசுனது பிடிஆர்.
ஆமா அதேதான். ஸோ என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க,
ம்.
ம்.
நீங்க தான் வந்து புத்திசாலி கட்ட கட்சி அப்படின்ற மாதிரி நினப்பெல்லாம் வச்சுக்காதீங்க. இன்னும் நீங்க தான் எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பேசுறீங்க.
ம்.
நீங்க பேசுறதெல்லாம் நான் வந்து இங்க எடுத்து பேசல, ஆனா கவனிச்சுட்டு தான் இருக்கேன், பி கேர்ஃபுல் அப்படின்றக்காரு.
பார்த்துக்கோங்க, அப்ப கொஞ்சம் கவனமா இருக்கணும். டக்குன்னு வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் வந்து இப்படி இலவசமே அறியக்கூடாதுன்னு ஒரு போட்டு போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் என்ன ஆகுறது?
ம். ஆ, அப்ப என்னன்றது?
ஏழை எளிய மக்கள் தானே பாதிக்கப்படுவாங்க.
ஆ, கரெக்டு.
அதனால இது எல்லாத்தையுமே கருத்துல கொள்ளணும்.
ம்,
உச்ச நீதிமன்ற நீதிபதியே டிஎம்கே வழக்கறிஞர் திட்டி அனுப்பிச்சுட்டு இருக்காரு.
கரெக்டு.
உச்ச நீதிமன்ற அதிகாரம் இல்லைன்னா நீங்க சொல்லுவீங்க?
ஆ, அதானே நான் இவ்வளவு நியாயமா வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எது வந்து தேவையான இலவசம், எது வந்து மக்கள் நலத்திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ? ம்.
ஆனா நீங்க என்னன்னா இஷ்டத்துக்கு வந்து டிவியில பேசிட்டு இருக்கீங்க அப்படின்றாரு.
ம். ஆனா ரமணாவது பரவாயில்ல பிரதர், அடுத்து ஒருத்தர் வர்றாருல்ல லலித்து, அவங்கெல்லாம் தலையில கிழிச்சு தொங்க போட்டுருவாப்புல.
ஆமா, லலித்து. ஆமா.
அவரோட இதெல்லாம் வந்து விசாரிச்சு பார்த்தா வேற மாதிரி இருக்கு.
ஆஹா.
அவருடைய தீர்ப்புகள், அவருடைய வழக்குகள், அவருடைய வ-, வழக்கறிஞராக இருந்தப்ப வாதான வழக்குகள்லாம் பாக்குறப்ப டிஎம்கே கொஞ்சம் அலர்ட் ஆகிக்கணும், எதிர்கட்சிகளும் கொஞ்சம் அலர்ட் ஆகிக்கணும்.
ஓ, ம், அதேதான் ப்ரோ.
அஹ் உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து தெலுங்கானாக்கு வந்திருக்காரு. வந்துட்டு முனுக்கோடு அப்படிங்கிற பகுதியில ஆலோசனை நடத்திட்டு உஜ்ஜயினி அப்படிங்கிற கோயிலுக்கு வந்து போய் வழிபாடு நடத்தியிருக்காரு.
சரி.
வழிபட்டுட்டு வெளியே வந்து செருப்பு போடுவார்ல, எங்க என் செருப்புன்னு அப்படி தேடியிருக்காரு.
ஆமா. ஆ.
தேடினோடனே அந்த மாநில பாஜக தலைவர் பண்டி சஞ்சய் குமார் தன்னோட கையாலே எடுத்து உள்துறை அமைச்சருக்கு செப்பலை வந்து போட அந்த வீடியோ வைரலாக சந்திரசேகர் ராவுடைய மகன் கே டி ராமராவ் அதை எடுத்து தெலுங்கானாவின் பெருமை அப்படின்னு ஹேஷ்டாக்ல வந்து அந்த வீடியோவை போட பயங்கர வைரல் ஆயிருச்சு.
ம். ஓகே. ம். ம். ஆ.
மொத்தம் சுயமரியாதைங்கிறது ரொம்ப முக்கியம்.
ஆ.
போய் வந்து அவர் உள்துறை அமைச்சரா இருந்தா கூட அவருக்கு தெரியும்ல எங்க செப்பல் இருக்குங்கிறது. அதை தாண்டி எவ்வளவு பேர் அவருக்கு வந்து சுத்தி இருப்பாங்க, அவருக்கு எல்லாருமே தெரியும்ல.
ஆ. சுத்தி இருப்பாங்க.
ஆனா ஒரு மாநில பாஜக தலைவர் எடுத்து செப்பலை போட்டதுங்கிறது பயங்கர சர்ச்சையாயிருச்சு.
சரி, அவர் தான் எடுத்து போட்டாரு, இவருக்கு எங்க இவரா சொல்லணும்ல, அதெல்லாம் பண்ணாதப்பா, இதெல்லாம் தப்பு அப்படின்ட்டு.
ஏங்க, அவங்க சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க? ஏங்க அவரை பார்த்தாலே தெரியுதா இல்லையா, அவர் வந்து குஜராத்துடைய மன்னர் மாதிரியே நடந்துப்பாரு.
ஓஹோ, அப்படி வரீங்களா? ஆ.
இப்ப இந்தியாவுடைய மன்னர் மாதிரியே மோடி அமித்ஷா நடந்துக்கிறாங்க.
ஆஹா. நாங்க தான்டா எல்லாமே பின்னாடி அப்படின்ட்டா. சரி. ம்.
பயங்கர வைரல் அங்க.
அதே தெலுங்கானால இன்னொரு விஷயம் நடந்திருக்கு ப்ரோ, அதுவும் பாஜக சம்பந்தமா தான்.
ம். ம்.
பாஜக எம்எல்ஏ ராஜா சிங் அப்படின்றவர் என்னன்னா, நுப்பூர் சர்மா பேசியிருந்தாங்கல்ல முகமது நபிகள் பத்தின சர்ச்சைக்குரிய கருத்துக்கள், அவதூறு கருத்துக்கள், அந்த கருத்துக்களை திரும்பி பேசி ஒரு வீடியோவா வந்து அவர் பரப்பி விட்டுருக்காரு.
ம். ம். ம்.
கேட்டா வேற ஒரு இஸ்லாம் மதத்தை சேர்ந்த ஒரு காமெடி நேரம் ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு பதிலடி கொடுக்குற விதமா இதெல்லாம் நான் பேசி அனுப்புனேன், இதுல என்ன தவறு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ வெளி-, வெளியிடவும் பயங்கர எதிர்ப்பு.
ம்.
அஹ் இஸ்லாமிய அமைப்புகள் எல்லாருமே வந்து குவிஞ்சு கண்டன ஆர்ப்பாட்டங்கள்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, பிரச்சனை பெருசாகிறதுக்குள்ள இவங்களை அரெஸ்ட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக எம்எல்ஏவே வந்து உடனடியா அரெஸ்ட் பண்ணியிருக்கு தெலுங்கானா அரசு.
ஓகே,
எவ்வளவுதான் சொன்னாலும் கேட்கறது மாட்டாங்க போல இருக்கு.
பரவாயில்ல. மொத்தத்துல சந்திரசேகர் ராவுக்கு முதுகெலும்பு இருக்குன்னு தெரியுது.
ஆஹ்
ஆனா எதிர்கட்சி ஆள்ற பல்வேறு மாநிலங்கள்ல இருக்கிற சிஎம்க்கு முதுகுல பீன்ஸ் இருக்குன்னு தெரியுது.
ரொம்ப ஸ்ட்ராங்கா கிரிட்டிசைஸ் பண்றீங்க மிஸ்டர் சிபி.
சொல்றேன் பிரதர். இப்ப பாருங்களேன், இப்ப மணிஷ் சிசோடியா டெல்லியுடைய துணை முதல்வராக இருந்தாரு.
ம். ம்.
அவர் வந்து முறைகேடு பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை சிபிஐ எல்லாம் விசாரணை நடத்தினாங்க. முப்பத்தொரு இடங்கள்ல போய் வந்து ரைடுலாம் வந்து பண்ணாங்க அவருடைய வீட்டுல.
ம். ஆ, ஏதாவது எடுத்தாங்களா?
நிறைய டாக்குமெண்ட் எடுத்திருக்காங்களாம், விசாரிச்சு சொல்லுவோம்னு இருக்காங்க.
ம். ம்.
அதுக்குள்ள வந்து மறைமுகமாக சிசோடியாவுக்கு வந்து அழைப்பு விடுத்திருக்கு பிஜேபி.
ஆ.
நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நாங்க டெல்லியுடைய சிஎம் நாங்க உங்களை உட்கார வைக்கிறோம், உங்களுடைய வழக்குகள் அனைத்தும் ரத்து பண்றோம், உங்களுக்கு வேற விதமான செட்டில்மெண்ட்டும் பண்ண தயாரா இருக்கும், இந்த சைடு வந்துடுறீங்களா அப்படின்னு கேட்டுறாரு.
ம். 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 ம்.
அவர் உடனே மீடியா கிட்ட பப்ளிக் முன்னாடியே சொல்லிட்டாரு, என்னோட உயிரே போனாலும் பரவாயில்ல, நான் வந்து மண்டியிட மாட்டேன், ஊழல்வாதிகிட்ட கைகட்டி நிக்க மாட்டேங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு.
ம். ம்.
அப்ப என்ன அர்த்தம், பிஜேபியோட மாடல்ல ஒருத்தர் வெளிப்படையா சொல்லிட்டாரு, அவங்களோட ஃபார்முலா வெளிப்படையா சொல்லிட்டாரு.
அதேதான்.
முதல்ல மிரட்டுறது, அப்புறம் வந்து ஆசையை தூண்டுறது, அப்புறம் புடிச்சு இழுக்கிறது, பதவியில் உட்கார வச்சு அவங்க நினைச்சா சாதிக்கிறது, இவ்வளவுதான் அவங்க ஃபார்முலா.
ஆ. ம். எழுகிறது. ம்.
அதை வெளிப்படையா சொல்லியிருக்காரு சிசோடியா.
அது ஏதோ நல்லா மார்க்கெட்டிங் ஆஃபர் மாதிரி இருக்கு அவர் கொடுத்தது. நீ இல்ல நிலம் வாங்கினால் போதும் உங்களுக்கு வீடு இலவசம், தோட்டம் இலவசம் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து சேர்த்து வந்து ஒரே பம்பர் பேக்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க போல இருக்கு.
ஆமா, ஆனா ஒரு ஆளுநர் மட்டும் மோடி எதிர்த்து கேள்வியெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிருக்காரு.
ம். ஆமா ப்ரோ,
ஆக்சுவலி எல்லா ஆளுநருமே வந்து சொல்லுங்கள் எஜமான் அப்படிங்கிற மாதிரி தான் டீல் பண்ணுவாங்க, மோடி சொல்றத அமித்ஷா சொல்றத.
அதேதான். ம். இவர் மட்டும் தனியா தொண்டா தெரிகிறாரே அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சத்யபால் மாலிக் மேகாலயாவோட ஆளுநர், இதே சிபிஐ ரெய்டு, இடி ரெய்டு இதை வச்சுதான் பேசியிருக்காரு.
ம். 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 ம்.
ஏங்க நீங்க சிபிஐ இடி வச்சு நீங்க வந்து ஒரு அரசியல்வாதியை வந்து நீங்க பயன்படுத்தலாம், எதிர்கட்சிய தலைவர் எவனோ ஒருத்த வந்து நீங்க வந்து பயன்படுத்தலாம்.
ம். ம்.
ஆனா விவசாயிகளை பயன்படுத்த முடியுமா?
ம்.
அவங்க கிட்ட நீங்க சிபிஐக்கும் இடிக்கும் ரைடு போறதுக்கு அவங்க கிட்ட என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஒண்ணுமே கிடையாது.
ஒண்ணுமே கிடையாது.
கரெக்டா தெளிவா ஒரு மனுஷன் இருக்காருங்க, ஒரு ஆளுநரு.
ஆஹ் கரெக்டா பேசுறாப்புல, எல்லாத்தையும் கேட்டுட்டு இப்படி பேசுறாங்க அப்படின்னு வெளியே சொல்றாருன்னு நினைக்கிறேன் அவரு.
ஏ.
விவசாயிகள்லாம் நீங்க சிபிஐ ரைட்டுக்கும் இடிக்கும் பயப்பட போறது கிடையாது.
ம்.
அந்த மினிமம் சப்போர்ட் பிரைஸ் அப்படிங்கிறத நீங்க வந்து உடனடியா இப்ப அமல்படுத்தலைன்னா பெரிய பிரச்சனை வந்து வெடிக்கும்.
ம்.
அது போக அந்த விவசாயிகள் கூட்டத்துல பேசியிருக்காரு, எதுக்கு அந்த திட்டத்தை வந்து அமல்படுத்தாம தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க, இல்ல அமல்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கன்னா, ஏன்னா பிரதமரோட ஃப்ரெண்டா தான் அதானி இருக்கார்ல, அதானி வந்து பெரிய குடோன் கட்டி நெல்லெல்லாம் வந்து ஸ்டாக் பண்ணி வச்சிருக்காப்புல.
ம். ம். ஓகே. ம். ம்.
சப்போஸ் அதிக வெள்ளமோ இல்லை வறட்சியோ வந்துச்சுன்னு வைங்க, அதை வெளியே எடுத்து விட்டு நல்லா பணம் சம்பாதிச்சு பாப்புல.
ம்.
உங்களுக்கு மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் கொடுத்துட்டோம்னா அப்புறம் அவர் எப்படி சம்பாதிப்பாரு அப்படி சொல்லிட்டு அதனாலதான் எம்எஸ்பி வரல அப்படிங்கிறார்.
ம். ஓ, அவரே பாயிண்ட் எடுத்து தர கொடுக்குறாரு பாருங்க.
ஆமா ஆமா ஆமா.
அதானி வந்து சப வந்து மோடியோட ஃப்ரெண்டு, அதனாலதான் உங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்கிறது பட்ட வர்த்தனமாக ஒரு ஆளுநர் வந்து சொல்லியிருக்காரு.
ஆஹ்
அந்த ஆளுநருக்குமே முதுகெலும்பு தான் இருக்கு.
பாப்போம் பாப்போம். கரெக்ட். அந்த
மத்த எல்லா ஆளுநருக்கும் வந்து பீன்ஸ் இருக்கா?
அதேதான். ஆனா அந்த கட்சிக்குள்ள இருந்துட்டே அப்படி சொல்றாரு. கட்சிக்குள்ள கிடையாது, அவங்களுடைய ஆதரவுல இருந்துகிட்டு.
அவங்களோட இது மேபி எங்கேயா தூக்கி அடிப்பாங்க. பட் அவர் வந்து கெத்தா நின்னு ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு நபரா இருக்கலாம்.
ம் இருந்தாலும் அவங்களுடைய நடவடிக்கை என்னன்னு விட்டுருவாங்க.
ஆளுநர் பத்தி பேசுறப்ப நம்ம இங்கிருந்து போனார்ல பன்வாரிலால் புரோஹித், அங்க போய் இந்த நிகழ்ச்சி நடத்திட்டு பஞ்சாப்ல ஏதோ பில் கொடுத்துருக்காரான்னு திருப்பி அனுப்பிச்சிட்டாங்களாம்.
ம் ஆமா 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 ப்ரோ, அது ஏதோ இந்த மதம் சார்ந்த ஏதோ நிகழ்ச்சியா ப்ரோ. ஏப்ரல் இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும் ஒரு வாரம் நடந்திருக்கு.
ம்.
அதுக்கு வந்து இந்த சேரு டென்ட்டு இதெல்லாம் வாடகைக்கு எடுக்கிறது காசு வந்து ஒரு எட்டு லட்சம் பில்லு.
ஓ, அதுவே எட்டு லட்சம் ஆயிடுச்சா?
ஆ எட்டு லட்சம் பில்லு. அது ஒரு வாரம் நடத்திருக்காருல்ல, எட்டு லட்சம் பில்லை வந்து மாநில அரசு கொடுத்துருக்காங்க.
ஆ. ம். ம்.
ஏன்னா அதிகாரம் எல்லாம் இவங்க வச்சுப்பாங்களாம், பில்லை மட்டும் மாநில அரசு கொடுத்துருவாங்களாம்.
ம். ஏ.
சரி, மாநில அரசு போயிருக்கு. அவங்க பார்த்துட்டு இதெல்லாம் எந்த கணக்குல எழுதுறது அப்படின்னு பார்த்துட்டு இதெல்லாம் கொடுக்க முடியாது, செல்லா செல்லான்னு சொல்லிட்டு திரும்பி அனுப்பியிருக்காங்க.
ஐயையோ, இப்ப வந்து பன்வாரிலால் புரோஹித் அவரோட பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுத்து கொடுக்கணுமா, இல்ல மத்திய அரசை சொல்லி அங்க இருக்கிற ஆம் ஆத்மி சிஎம் வந்து மிரட்ட போறாங்களா என்னங்கிறது தெரியலையே.
அதை எப்படி கொடுப்பாப்புல? ம் ம் ஆமா
சரி, இப்ப இங்க இருக்கிற ஆளுநரும் பில்லெல்லாம் தருவார்ல, அப்ப இங்க இருக்கிற டிஎம்கே வந்து உடனே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களா இல்லையா?
ஆமா
அக்செப்ட் பண்ணிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
அக்செப்ட் பண்ண ஆ அதானே.
இல்லாட்டி பிரச்சனை வெடிச்சிருக்குமே.
சரி, இந்த தேநீர் விருந்துக்காக இவங்க போனாங்க, போன தேநீர் விருந்துக்கு இவங்க போகல, அந்த செலவெல்லாம் யார் கட்டினா?
ஆஹ், இவங்க தான் கட்டியிருப்பாங்க. லாஜிக்கான பாயிண்ட் இல்ல அது. அப்படிக்கா நாங்க முன்னாடி இப்படி எதிர்த்து நிப்போங்க, பின்னாடி வந்து வேற விதமா தாங்க நாங்க நிப்போங்கிற மாதிரி இருக்கே இது.
நீ ஒரு நீங்க போய் டீ குடிச்சிருந்தா பரவாயில்ல, டீயும் குடிக்கல, காசு மட்டும் கட்டிட்டு வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஆகுது.
அதேதான் அதேதான். இந்திய மக்கள் முன்னேற்ற கட்சியின் தலைவர் அர்ஜுனமூர்த்தி பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை முன்னணியில் பாஜகவில் இணைந்தார்.
இதுக்கு அந்த பருத்தி மூட குடோன்லயே இருந்திருக்கலாம்.
புதுச்சேரி பொருளாதார மேம்பாட்டிற்காக ஒரு சில இலவச திட்டங்களை அரசு அறிவித்துள்ளது. பாஜக அமைச்சர் நமச்சிவாயம்.
பாஜக அமைச்சர் இலவசம் நாட்டின் வளர்ச்சியை பாதிக்கும், இலவசத்தை ஒழிக்கணும்னு அறிவுரை சொல்றதெல்லாம் மற்ற கட்சிக்கு தான். பிஜேபி ஆள்ற மாநிலத்துல சொன்னா உம்
மீறப்படும். கட்சிக்கு கொடி பிடிச்சோமா, தேர்தல் நேரத்துல ஊர் ஊரா போய் ஓட்டு கேட்டோமா, நாயா கட்சிக்கு வேலை செஞ்சோமான்னு இருக்கணும்.
அதை விட்டுவிட்டு எங்களுக்கு அறிவுரையெல்லாம் தரக்கூடாது,
பழக்க வழக்கம்லாம் தேர்தலோட நிப்பாட்டிக்கணும், புரியுதா அப்படின்னு வந்து டிஎம்கே உடன்பிறப்புகளை பத்தி சொல்றாங்களாம்.
புரியுதா? அவங்க சத்தம் தான் ப்ரோ அதிகமா இருக்கு.
மணி பதினொன்னு ஆச்சு, புலம்புவோமா?
அது என்ன டெய்லி பண்றோமடா,
அப்ப தூங்குவோமா?
தூக்கம் வராதடா,
ஃபியூச்சரை பத்தி யோசிப்போமா?
அதுல ஒரு பிரயோஜனமும் இல்லையே, அதான் டெய்லி பண்றோமடா.
அப்ப புலம்புவோமா? இது வந்து பல பேருக்கு நைட் ஆயிடுச்சுன்னா இதான் வரும்.
ஆமா, இந்த கரெக்டு.
ஓகே, இன்னைக்கு வந்து யாருக்குன்னா எடப்பாடி சுத்தி தான் வந்து எல்லாருமே கேம் ஆடிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு ம் எஸ்
டெல்லியும் சரி, ஓபிஎஸும் சரி, இங்க இருக்கிற டிஎம்கேவுமே சரி.
ஆமா
அதனால எல்லாத்தையும் நான் வந்து ஃபேஸ் பண்ண தயாரா தான் இருக்கேன். ஆட்டத்துக்கு நான் ரெடி.
அப்படின்ட்டு நேருக்கு நேர் நான் தயாராக தான் இருக்கேன் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்காரு எடப்பாடி.
ஓகே, நேருக்கு நேர்
அதனால நேருக்கு நேர் award goes to Edappadi Palaniswami.
Okay,
நாளை சந்திப்போம். ஸ்பாட்டிஃபைலையும் இம்பர்ஃபெக்ட் ஷோ வந்து வந்துகிட்டு இருக்கு, தொடர்ந்து பாருங்க.
கரெக்ட்.
அதுக்கான லிங்கையும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நாங்கள் வந்து கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஸ்ரீ ஜெயநாதன் சிட்ஸ் என்றும் நாணயமானவர்களுக்கு மட்டும். ஐந்து லட்சம் சீட்டு முதல் ஐந்து கோடி சீட்டு வரை.